Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது அடை தோசை மாவு எப்படி ரெடி பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு வந்து உளுந்து எடுத்திருக்கேன். நான் இது சேர்க்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதனால் நான் எப்போவுமே அடிக்கடி போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசி. இது கொஞ்சம் அந்த உங்களுக்கு எப்படி சொல்கிறது, மொறுமொறுப்பாக இருக்கணுங்கிறதுக்காக. அப்புறம் இது தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி ஊற போட்டு வச்சிடலாம். இது மினிமம் ஒரு ஒரு மணி நேரமாவது ஆகும். ஏன்னா கடலை பருப்பு வந்து உங்களுக்கு வந்து ஊறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிட்டு இது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் தான் போட்டு நான் அரைக்க போகிறேன். நார்மலாக வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். கிரைண்டரில் போட்டு அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மை போல் ஆயிரும். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு நான் மூணு ரவுண்டாக தான் நான் இதை அரைக்க போகிறேன். எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால இந்த சின்ன மிக்சி ஜார் தான் எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா அரைப்படும், அதனால் அதில் போட்டு நான் அரைக்க போகிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக நான் கறிவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த கறிவேப்பிலை இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் அந்த குட்டீஸ் வந்து வெளியே எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் இது உள்ளே சேர்த்துருங்க. ஏன்னா இந்த மாதிரி கொடுத்தா தான் அந்த இரும்பு சத்துலாம் நம்மளுக்கு கிடைக்கும். மற்ற நேரம் எப்படினாலும் அந்த கருவேப்பிலை உங்களுக்கு வெளியே வந்துடும். அதனால் கருவேப்பிலை கொஞ்சம் கூடையாக போட்டு பச்சை கலரில் இருந்தாலும் பரவாயில்ல, கலர் தான் மாறுமே தவிர டேஸ்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். என்னோடது வந்து இது ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதால. அப்புறம் நான் ஒரு துண்டு இஞ்சி வந்து நல்லா அந்த தோலெல்லாம் சீவிட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து இந்த கடலை பருப்பு கொஞ்சம் அந்த கேஸ் ப்ராப்ளம் வருங்கிறதால இந்த இஞ்சிலாம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இது கூட வந்து நான் உப்பு வந்து தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். இதையும் போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரவுண்டு நான் அரைச்சி எடுத்துருந்தேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் அரைக்கணும். நல்லா பச்சை கலரில் வருது பாருங்கள். இது கலர் கலராக வரும். பச்சல், மஞ்சள், சிகப்பு அந்த மாதிரி கலர் கலராக வரும். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு கலர் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீதி உள்ளதையும் நான் அது உள்ளே சேர்த்து போட்டுருவேன். இது பாருங்கள் மஞ்சள் கலரில் வந்துட்டு, அடுத்தது வந்து சிகப்பு கலரில் வரப்போகுது. அப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம போடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். எனக்கு வந்து இந்த ஜீரகம் ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் எதுலேயுமே கொஞ்சம் ஜீரகம் வந்து அதிகமாக போடுவேன். அப்புறம் காயப்பொடியுமே இதிலே வந்து சேர்த்து நான் வந்து அரைச்சிருவேன். சில நேரம் நம்ம தனியாக போட்டு கிண்டும் போது கெட்டியாக எங்கேயும் கிடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அப்புறம் இன்னொரு தப்பு இதில் பண்ணிட்டேன். காய்ந்த மிளகாய் போடணும் அரைக்கும் போதே நான் மறந்துட்டேன். அதனால் ரெண்டாவது நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் வந்து காய்ந்த மிளகாய் போட்டுருங்க. நான் ஒரு மூணு காய்ந்த மிளகாய் போட்டிருக்கேன். இதே வந்து காரம் கரெக்டாக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு.
தண்ணி மட்டும் உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா மெல்லிசாக விடலாம். இது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் அந்த தோசை வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் ஓரளவு பரவாயில்லாமல் எடுத்து ஊற்றிருக்கேன். அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு அப்படியே ஊற்றிடலாம். இதில் வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த வெங்காயத்தெல்லாம் வதக்கி இது உள்ளே போட போகிறோம். தேங்காவையும் வறுத்து நம்ம போட போகிறோம். அப்போ வந்து கொஞ்சம் இன்னும் இதை விட கொஞ்சம் திக்காகும். அப்போ பார்த்துட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா சாப் பண்ணி தான் போட போகிறேன். ஒரு மிஷின் கிடச்சிது அப்படின்ட்டு அதை படுத்துகிற பாடை பாருங்கள். இந்த வாரம் ஃபுல்லும் இதை தான் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாள் கூட கத்தியில் வந்து வெங்காயத்தை வெட்டலை. ஈஸியான வேலை என்னென்னலாம் உண்டுமோ அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பேன் நான். அப்புறம் இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்து வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவு, ரொம்ப மைப்போல் அரைச்சிடக்கூடாது. ஏன்னா இதில் வந்து அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன் தண்ணிலாம் வெளியே வந்துடும். அதனால் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லாத சைஸில் வந்து நம்ம சாப் பண்ணி போட்டுடலாம். மல்லி இலையை கூட கட் பண்ணதுக்கு உடம்பு வலிச்சு போய் இது உள்ளே போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்தாச்சு. இனிமேல் வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாம். இது வந்து நார்மலாக வந்து சிலவங்க வந்து அப்படியே தேங்காவை உள்ளே போட்டு செய்வாங்க. லைட்டாக கூட வறுத்துட்டு அப்படி போடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே பொன்னிறமாக வறுத்து உள்ளே போடலாம். ஏன்னா அந்த கேரளாவிலலாம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த பாயாசம்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா பல்லு பல்லாக வெட்டி வறுத்து உள்ளே போடுவாங்க. டேஸ்ட் அது ஃப்ளேவரே வேறு லெவலில் இருக்கும். சரி இன்றைக்கி கொஞ்சம் இந்த மாதிரி போடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு போட்டேன். ஆனால் உண்மையிலேயே நல்லா தாங்க இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லாவே வறுபட்டு வந்துட்டு. கேரளான்னொடனே நம்மளுக்கு இந்த அடை பிரதமன்னு ஒன்று செய்வாங்க பாருங்கள். ஐயோ வேறு லெவலில் இருக்கும். அது ஒரு பாக்கெட்டு கால் கிலோ வாங்கி இங்கே லூலு மார்க்கெட்டுக்கு ஒரு நாள் போயிட்டு வாங்கி அப்படியே ஃப்ரீசர்லேயே கிடக்குது. இப்போ ஆசை வேறு வந்துட்டு இனிமேல் அதை செய்யணும் சீக்கிரம். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதில் மீதியில் உள்ள எண்ணெயில் வந்து இந்த வெங்காயம் அந்த நம்ம மல்லியில் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதையும் போட்டு ஓரளவு நல்லா வதக்கி நம்ம வந்து இதையும் தான் சேர்த்து அது கூட வந்து அந்த மாவு கூட மிக்ஸ் பண்ணி தோசை சுட போகிறோம்.
இப்போ பார்த்திங்கன்னா இதுவுமே ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை எல்லாத்தையும் அப்புறம் ஆல்ரெடி நம்ம வந்து தேங்காய் வந்து வதக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி வந்து எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு ஊற்றி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த அளவே வந்து தண்ணி கரெக்டாக இருந்தது. இப்போ வந்து நம்ம தோசை சுட்டுடலாம். கொஞ்சம் வந்து இந்த இதுக்கு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப மை போல் அரைச்சாச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது, கொஞ்சம் கிட்டத்தட்ட நார்மல் தோசை சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடை தோசை ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோந்தாங்க சூப்பரான அடை தோசை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.